Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்களுக்கு வந்து ஒரே மாதத்தில் சூப்பராக வந்து உங்களுக்கு நரைமுடியெல்லாம் டோட்டலாக நிரந்தரமாக வந்து கருமையாக மாறணுமா? அப்போ இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் உடனே ரெடி பண்ணுங்கள். இந்த ஹேர் டை ஆயிலை ரெடி பண்ணி கடாயிலே வச்சுருந்துட்டு, இரும்பு கடாயில் இருந்துட்டு 2 வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு 2 வாரம் இல்லைனா ஒரு வாரம் வரைக்கும் கூட இந்த கடாயில் நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா லாஸ்ட்டுக்கு 2 நாளாவது இந்த கடாயில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். சும்மா அப்படியே பார்த்தீங்கன்னா கரு கருன்னு நல்ல ஒரு செம்ம எஃபெக்டாக இருக்குங்க. இந்த hair oil எங்களுக்கு முடிஞ்சதுனால தான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லா யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் செம்ம ரிசல்ட் கொடுத்த ஒரு hair oil தான் இது. இது வந்து ஈஸியான பொருளை வச்சு நல்லா சிம்பிளான நம்ம முறையில் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எந்த அளவுக்கு வந்து இங்கே வாருங்க கையில் எப்படி பிடிக்கும் அப்படின்ட்டு. முடியிலையும் நல்லா சூப்பராக பிடிச்சிக்கும். இதை நீங்கள் வாரத்தில் ஒரு 3 டைம் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஒரே மாதத்தில் உங்கள் நரைமுடி நிரந்தரமாக கருப்பாகுங்க. நீங்கள் அதிசயமாகவே இதை பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு எஃபெக்டான ஒரு hair oil தான் இது. ஹேர் டை ஆயில்னு தான் நம்ம சொல்லணும். வாங்க இந்த ஹேர் டை ஆயிலை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்னென்ன பொருளெல்லாம் சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருளே வந்து நம்மளுக்கு Karunjeeragam. Karunjeeragam நல்லா வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் கொஞ்சம் பொடி பண்ணி தான் எடுக்கணும். அதனால் ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு 150 தேங்காய் எண்ணெய்க்கு தகுந்த அளவு நான் எடுத்திருக்கேன். அதுக்கு 2 ஸ்பூன் வந்து நான் எடுத்துட்டேன். இந்த மாதிரி வந்து கருஞ்சீரகத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம அப்படியே பொடியாக பண்ணிட்டு வந்துடலாம். வறுக்கவெல்லாம் தேவையில்லை, அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொடி பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு வந்து பண்ணினீங்கன்னா போதும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி அந்த கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலே ஓகே தான் நம்மளுக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். கண்டிப்பாக 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த ஹேர் டை ஆயிலை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் இது வந்து இந்த மாதிரி ஹேர் டை ஆயிலெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு இரும்பு கடாயாக இருந்தால் அந்த இரும்பு கடாயில் இருக்கிற அயன் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுனால ரொம்ப சூப்பராகவே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். சப்போஸ் இல்லாத பட்சத்துக்கு நிறையா பேர் கேட்குறீங்க, இரும்பு கடாய் இல்லைன்னா என்னக்கா பண்ணுறதுன்னு. கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் வந்து ரெடி பண்ணுறப்ப கொஞ்சம் நேரம் ஹீட்டு தாங்கணும் இல்லையா? அதனால் வந்து கொஞ்சம் ஹீட்டாக அடிக்கனமாக இருக்கும் பாருங்கள் ஸ்டீல் பாத்திரம், அந்த மாதிரி வச்சு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது கடாயில் எண்ணெய் வந்து ஊற்றுறதுனால தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா வந்து சூடானதுக்கப்புறம் ஒரு 150 மில்லி நல்லா செக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய். செக்கு எண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எது தலைக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த ஆயிலை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
எங்களால் டெய்லி வந்து ஹேர் டை வந்து பயன்படுத்த முடியாது, சீக்கிரம் எங்களுக்கு வெள்ளை முடி வந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்க ஒரே மாதத்தில் டோட்டல் முடி உங்களுக்கு வந்து கருப்பாகும். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 3 டைம் மட்டும் இந்த ஹேர் டை ஆயிலை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நீங்களே சொல்லுவீங்க, முடி கருப்பாகிறது மட்டும் இல்லாமல் லாங் ஹேராக நல்லா அடர்த்தியாக ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு இளநரையை தடுத்து, முதுநரையாக இருந்தாலும் ilanaraயாக இருந்தாலும் முடியை வந்து நல்லா கருப்பாக வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு hair oil. வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூடாகிட்டு இருக்குது பார்த்திங்களா. கொஞ்சம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தீ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா சிம்மில் வச்சு பண்ணிங்கன்னா தான் சீக்கிரம் கருகாது, இல்லைன்னா சீக்கிரம் கருகிரும். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து சேர்க்கக்கூடிய பொருள் வந்து கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி போட்டோம் அப்படின்னா அந்த கருஞ்சீரகத்தில் இருக்கிற எல்லா சத்துக்களுமே நல்லா ஈஸியாக நம்மளுக்கு எண்ணெயில் இறங்கிக்கும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் பொடி பண்ணி போடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் போட்டதுக்கப்புறம் மெதுவாக வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. கண்டிப்பாக சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள். அதிகமாக வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் கருகிரும், எண்ணெய் வந்து கரெக்டான ரிசல்ட் நம்மளுக்கு வராது சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சுன்னா. இது வந்து நல்லா எல்லா சத்துக்களுமே இந்த எண்ணெயில் வந்து நல்லா இறங்கணும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இது அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா பிரிங்கிராஜ் பவுடர், கரிசலாங்கண்ணி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கரிசலாங்கண்ணி பவுடர் தான் நம்ம சேர்க்க போகிறோம். அது வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கரிசலாங்கண்ணி ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு அப்படின்னா தண்ணி ஊற்றாமல் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. கருஞ்சீரகத்தோடவே பொடி பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் பொடியை சேர்த்துக்கோங்க. இது ரெகுலராக நீங்கள் oil தலைக்கு எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அந்த மாதிரி வேறு எந்த எண்ணெயாக இருந்தாலும் அப்படியே நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு இந்த எண்ணெயை வந்து நீங்கள் வாரத்தில் 3 நாள் கண்டிப்பாக அந்த நரைமுடி வந்து டோட்டலாக மாறுற வரைக்கும் கண்டிப்பாக பண்ணிங்கன்னா ஒரே மாதத்தில் நல்லா டோட்டல் முடி நல்லா சேஞ்ச் ஆகும். அதுக்கடுத்து நம்ம இதில் முக்கியமாக சேர்க்கக்கூடிய பொருள் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு. நெல்லிக்காய் பவுட்ரு வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு ஃப்ரெஷ் நெல்லிக்காய் கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு நெல்லிக்காயோ இல்லை 2 நெல்லிக்காயோ நல்லா துருவி நீங்கள் கருஞ்சீரகத்தோடவே வந்து போட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா அடித்து இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து இப்போ பொடியாக தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய ஒரே பொருள் வந்து மருதாணி இலை பவுட்ரு. மருதாணி இலை பவுட்ரு அதே மாதிரி ஒரே டீஸ்பூன். இது எல்லாமே ஆவரேஜாகவே நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பவுட்ரு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா முடியை வந்து நல்லா வெள்ளை முடியை டோட்டலாக வராமல் நம்ம கருமையாக எப்பவுமே நம்ம முடியை கருமையாக வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு எஃபெக்டான ஒரு hair oil தான் இது. இது நல்லா ஒரு சூப்பராக வேலை செய்யுதுங்க. நல்லா வந்து முடியே இல்லாதவங்களுக்கு முடி அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. நல்லா அடர்த்தி, நல்லா ஒரு லாங்காக திக்காக அந்த முடி வந்து சீவணும் அப்படின்னா கொத்து கொத்தாக முடி வந்து கைக்கு வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த hair oil வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். ஒரே மாதத்தில் நிரந்தரமான உங்களுக்கு ஒரு நரைமுடிக்கு தீர்வு வேணும்னா இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இது வந்து சிம்மிலே கொஞ்சம் ஒரு அந்த பொடி எல்லாம் ஓரளவுக்கு வந்து திக்காக நல்லா நம்ம ஆயிலில் ப்ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் சிம்மிலேயே வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சிம்மில் வச்சு அப்படியே வந்து ஓரளவுக்கு புகையே வரக்கூடாது, கருகக்கூடாது oil. சிம்மிலேயே வச்சு நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கருஞ்சீரகத்தோட நம்ம போட்டிருக்கிற எல்லா பொருளுமே நல்லா சூப்பராக சேஞ்ச் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த நுரையெல்லாம் பாருங்கள் வந்து விலகிருச்சு பாருங்கள். oil வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு oil மட்டும் தனியாக அந்த மாதிரி நல்லா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் கலர் எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு. இந்த கருஞ்சீரகோட எஃபெக்ட்டு, நம்ம போட்டிருக்கிற அந்த மருதாணி, கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய் பவுட்ரு மூணுமே நல்லா ஒரு சூப்பரான கலரை கொடுத்துருச்சு. இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் 2 நாளைக்கு கூட இதை வந்து நீங்கள் இரும்பு கடாயிலே விட்டுறலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக மூடி வைக்காதீங்க. சூட்டோட மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மூடியில் இருக்கிற தண்ணியெல்லாம் உள்ளே விழுந்துடும், எண்ணெய் வந்து கெட்டு போயிடும். அதனால் இதை அப்படியே ஆற விட்டுறலாம். நம்ம ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் நம்ம ஆற விட்டுட்டு இதை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 2 மணி நேரம் ஆற விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இதை வேறு பாத்திரத்துக்குள்ளே நீங்கள் வடித்து வச்சுக்கலாம். ஆனால் எண்ணெயை பொறுத்தளவு இது நீங்கள் இரும்பு கடாயிலேயே விட்டுருங்க. ஒரு 2 நாளைக்கு டோட்டலாக இந்த இரும்பு கடாயில் இருக்கிற அயன் வந்து கிடைக்கட்டும். அதனால் அதில் ஃபுல்லாக வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் துணி கீழே மேலே போட்டு மூடிடுங்க. ஆனால் பாத்திரம் மூடுனீங்கன்னா அந்த சொட்டு சொட்டாக அந்த தண்ணி விழுகு இல்லையா, அதனால தான். அதனால் வந்து ஒரு துணி கீழே போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 நாளைக்கு அப்புறம் இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் வாரத்தில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 டைமுங்க பண்ண முடியலையனாலும் ஒரு 2 நாள் வாரத்தில் ஒரு 2 டைம் ஆகுது எப்பவும் போல் தேங்காய் எண்ணெய் தேய்ப்பீங்க இல்லையா, அதே மாதிரி இந்த எண்ணெயை வந்து நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரே மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு நரைமுடி பிரச்சனை தீர்த்து உங்களுக்கு நல்ல ஒரு கருமையான முடி கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான இது ஹேர் டை oil தான் இது. சூப்பராக நல்லா ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம் நம்ம. இப்போ இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நான் ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு இந்த oil எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆல்ரெடி நான் வந்து இந்த oil வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கல. ஏன்னா நான் 2 நாளைக்கு அப்புறம் அதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சேன். அந்த எண்ணெய் வந்து எப்படி இருக்குது, இது 2 நாளைக்கு அப்புறம் அந்த எண்ணெய் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இது இப்போ அப்படியே ஆற விட்டுறலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு எண்ணெய் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நுரையெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, எண்ணெய் மட்டும் தெரியணும். இந்த மாதிரி இருக்கிற கண்டிஷனில் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம ஆற விட்டுறலாம். எதுவும் மூடி போட்டுறாதீங்க, இப்படியே இருக்கட்டும்.
இப்போ அந்த oil வந்து அப்படியே ஆறிட்டு இருக்கட்டுங்க. நான் வந்து இது இப்போ எதுக்காக பண்ணேன்னா, எனக்கு oil வந்து இது முடிஞ்சிருச்சு. நான் எடுத்து வச்சுருந்த oil இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 2 நாளுக்கு அப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணால் இந்த மாதிரி கலரில் தான் நம்மளுக்கு எண்ணெய் கிடைக்கும். இப்போ இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இந்த கலரில் தான் நம்மளுக்கு அந்த oil வந்து கிடைக்குங்க. பாருங்கள், 2 நாளைக்கு அப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறப்போ இந்த கலரில் நம்மளுக்கு oil கிடைக்கும். அதனால தான் நான் இரும்பு கடாயிலேயே வந்து வைக்க சொல்கிறது. நான் வந்து தீந்துருச்சு எண்ணெய், அதனால தான் உங்களுக்கு நான் இந்த தடவை ரெடி பண்ணுறப்பவே உங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோவை எடுத்துட்டேன் நான். அதுக்கப்புறமும் பாருங்கள், உள்ளே வந்து நம்ம அந்த எண்ணெய் தான் ஃபில்ட்ரு பண்ணாலும் அந்த நெல்லிக்காய் பவுடர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாட்டிலுக்குள்ளே சேவ் ஆகிருக்கு. அதோடவே நீங்கள் வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கலரில் எண்ணெய் கிடைக்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒரு டார்க்கு பிளாக் கலரில் இருக்குது அப்படின்ட்டு. 2 நாள் வரைக்கும் நீங்கள் கடாயில் வச்சுருந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு வாரத்தில் ஒரு 3 டைம் மட்டும் இதை யூஸ் பண்ணுங்கள். நிரந்தரமாக உங்கள் முடி வந்து டோட்டலாக வந்து சூப்பராக ரெடி ஆகும். நான் வந்து அந்த கடாயில் அப்படியே வைக்க போகிறேங்க. அந்த எண்ணெயை ஒரு 2 நாள் கரைஞ்சி தான் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ண போகிறேன். அதனால தான் உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ண எண்ணெயை வந்து நான் காமிச்சிட்டேன், இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த oil வந்து கண்டிப்பாக நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு hair oil தான் இது. உங்களுக்கு டோட்டலாக நரைமுடி வந்து ஈஸியாக கருமையாக மாறணும் அப்படின்னா ஒரே மாதத்தில் அதுவும் கம்ப்ளீட்டாக மாறணும்னு நினச்சிங்கன்னா இந்த hair oil வந்து தொடர்ந்து பயன்படுத்துங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.